வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இலவச கோழி வளர்ப்பு பயிற்சி வழங்க இருக்கிறாங்க. அதற்குண்டான எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி free course உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பயிற்சியானது ஆண் பெண் இரு பாலருக்குமே வழங்குறாங்க. ஸோ இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் படித்தும் கூட சரியான வேலைவாய்ப்பு கிடைக்காம சுயதொழில் பண்ணணுங்கிற ஆர்வத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே இது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பயிற்சி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கோர்ஸோட நோக்கமாகவே இவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆண் பெண் இருபாலருமே வந்து இதில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியானது 19ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. 10 நாட்களுக்கு இது நடைபெற இருக்குது. இந்த பயிற்சியின் போது உங்களுக்கு வந்து முற்றிலுமே எல்லாமே ஃப்ரீ, அதாவது உங்களோட சீருடை, உணவு இலவசமாக அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடித்தவுடன் உங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழும் கொடுக்குறாங்க. ஒரு மத்திய அரசோட சான்றிதழும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 45 வயதுக்குட்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருப்போர், அவர்களின் குடும்பத்தினருக்கு முன்னுரிமை தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது இல்லாட்டாலும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத வந்து நான் கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வேளை எனி டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். ஸோ ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொல்லம்பாளையம் கரூர் சாலையில் உள்ள ஆசிரம் பள்ளி வளாகத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெறுகிறது. கனரா வங்கியோட கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் தான் இந்த கோர்ஸ் நடைபெறுகிறது. லாஸ்ட் டேட்டுங்கிறது 19ஆம் தேதி. கான்டாக்ட் நம்பருங்கிறது நான் டிஸ்பிளே பண்ணுறேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வேளை ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இந்த பயிற்சியில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களோட தொழில் வளனை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கோங்க. Thank you.